நம்ம மல்லாட்டிலாம் களை குத்தியாச்சு. வாங்க போய் பார்க்கலாம் மல்லாட்டை எப்படி இருக்குதுன்னு. நல்லா இருக்குதா நல்லா இல்லையா, ரெண்டாங்களை கொத்தலாமான்னு போய் பார்க்கலாம். சோளம் வர அறக்கணுங்க, டைம் ஆயிடுச்சு. சரி வாங்க மல்லாட்டையை பார்த்துட்டு அப்புறம் போயிட்டு சோளம் இருக்கும். டைம் ஆயிடுச்சு வேறு. பாருங்கள் மல்லாட்டெலாம் ஜோராக இருக்குதுங்க. உண்மையாகவே பூ வைக்கிது மறுபடியும். ஃபஸ்ட்டு பூ வச்சிச்சு, அப்புறம் காய்ச்சல் அப்படின்னு போச்சு, இப்போ மறுபடியும் பூ வைக்குது. பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள் ஆடி மாதம் பீக்கங்காய் செடி நட்டுக்கிறாங்க பாருங்கள். எங்கள் வீட்டில் ஆடி மாதம் தான் நடுவாங்க பீக்கஞ்செடி. நீங்களே இதே மாதிரி நடுறீங்களா நடுவில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் விவசாயம் தான் மொதல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். பாருங்கள் நானும் விவசாயி. எத்தனை விவசாயிகள் தான் நம்ம வீடியோ பார்க்குறோம், எங்கெங்கேருந்து பார்க்குறோம், எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் நண்பர்களே, ரெண்டாங்களை கொத்துகள் நம்ம இது மல்லாட்டை செடி நல்லா தான் இருக்குது. களை கொத்தலாமா ரெண்டாங்கல்னு பார்த்து சொல்லுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். பாய் நண்பர்களே, பாய் உறவினர்கள், அன்பான.